வா திவ்யா போலாம்.
கையை விடு ரகு.
என்னடி பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்போ கோவப்படுற?
உன் அம்மா பண்றதெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருக்க.
அவங்க உன் நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க. அவங்க பயந்த மாதிரி நம்ம பாப்பாவுக்கு எதாவது ஆச்சுன்னா உனக்கு ஓகேவா?
நீயும் ஏன்டா இப்படி பேசுற? உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? ஒருவேளை நமக்கு குழந்தை இல்லைனா அப்போ உங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு தான் இப்படி பண்ணுவியா?
திவ்யா, அம்மா சொன்னதை வச்சு எனக்கே பயம் வந்துருச்சு. அவங்க பெரியவங்க, அவங்க பயப்பட மாட்டாங்களா?
இப்ப வர உன் விருப்பத்துக்கு நீ என்னடா பண்ணியிருக்க? அம்மா சொன்ன ஸ்கூலு, அம்மா சொன்ன காலேஜ், அம்மா சொன்ன பொண்ணு. உன்னால சுயமா வாழ்க்கையில ஏதாவது முடிவெடுக்க முடியுமாடா? ஏதாவது பிரச்சனைனா உன் அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கோ.
இப்போ நான் என்ன தாண்டி பண்ணணும்?
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லி இந்த மூட நம்பிக்கையெல்லாம் குப்பையில போடுங்க. உங்க அம்மா மாதிரியும் என்ன மாதிரியும் அவளும் ஒரு பொண்ணு தானே. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க அத்தை. தேவையில்லாம வேதனைப்படுத்தாதீங்க. இந்த மூட நம்பிக்கையெல்லாம் குப்பையில போடுங்க. உங்க அம்மா மாதிரியும் என்ன மாதிரியும் அவளும் ஒரு பொண்ணு தானே. தேவையில்லாம வேதனைப்படுத்தாதீங்க.